அவருக்கு எனக்கும் சின்ன வயசுலேருந்து ஆவே ஆகாது.
இவனுடைய எஃபர்ட்னால வந்து அந்த வருஷம் எக்ஸ்ட்ரா சீட் ஆட் பண்ணி அட்மிஷன் கொடுத்தாங்க.
நீங்கள் பார்க்கறது முடியெல்லாம் வச்சுன்னு இருக்கீங்க, பக்கா வில்லன் மாதிரி இருக்கீங்க, படத்தில் உங்கள் ரவுடி வேஷம் கிடைக்கும்னு சொல்லிட்டு என் கூட இருந்தவங்களாம் ஜால்ரா அடிச்சு என்னை கிளப்பி விட்டானுங்க.
இப்போ ரங்கூன்ல வந்து he was very ரொம்ப சீரியஸான கேரக்டர் இல்லை டுவர்ட்ஸ் the end. அதுவும் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு.
சும்மா இன்ட்ரெஸ்ட் கிடையாது, கண்டிப்பாக சாதிக்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதுதான் டேரக்ஷன். vikatan TV நேயர்களுக்கும் வணக்கம். நான் டேனியல் போப். ஆக்சுவலாக நடிப்பார்வம் வந்து எல்லாரையும் மாதிரி தான் எனக்கும் ஸ்கூல்லேயே ஆரம்பிச்சிச்சு. எதுக்குன்னா கிளாஸ் டீச்சர் ஏமாத்துறதுக்கு தான் ஃபஸ்ட் நடிக்க ஆரம்பித்தேன். ஸோ ஒரு நாள் வந்து ஒரு சார், எங்கள் சயின்ஸ் சார் வந்து சூசை ராஜ்னு அவர் பேர். அவர் வந்து ஆக்சுவலாக என்னடா அவன் டெய்லி அசைன்மெண்ட் கொடுத்தா மட்டும் ஹோம்ஒர்க் எழுதினா மட்டும் அவன் உண்மையிலே இது பண்ணிட்டு இருக்கானே, வயித்தொலி வயித்தொலின்னு சொல்லியிருக்கானே, உண்மையில வயித்தொலி தானா அப்படி இப்படி சொல்லி நிறைய ஆங்கிளை வந்து செக் பண்ணாரு. எல்லா ஆங்கிள்லையும் சஸ்பென்ஸாக நான் வந்து வயித்தொலி இருக்க மாதிரியே என்னை ஏமாற்றி அவர் இது பண்ணிடுவேன். ஸோ என்னுடைய ஃபர்ஸ்ட் நடிப்பு வந்து என்னுடைய சயின்ஸ் சார் கிட்ட தான் ஆரம்பிச்சது. எங்கள் ஃபேமிலிலே வந்து எனக்கு ரொம்ப அட்டாச் யாருன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக என் அப்பா தான் சொல்ல முடியும். ஏன்னா அவருக்கு எனக்கும் சின்ன வயசுலேருந்து ஆவே ஆகாது. எது நான் பண்ணாலும் அவருக்கு பிடிக்காது, அவர் பண்ண பிடிக்கிற விஷயம் நான் எதுவுமே பண்ணவே மாட்டேன். இதனாலே எனக்கு அவருக்கும் சின்ன வயசுல டிவோர்ஸ் நடந்துட்டு இருக்கும் டெய்லி. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து 12thலாம் முடிச்சுட்டு எனக்கு நான் ரொம்ப லைஃப்பில் ரொம்ப டவுன் ஆகிட்டு அதுக்கப்புறம் நானே வரணும்னு நினச்சி வரும்பொழுது ரொம்ப சப்போர்ட் பண்ண வந்து கண்டிப்பாக அப்பா தான். கிட்டத்தட்ட ஒரு எனக்கும் எங்கள் அப்பாவுக்குமான ஒரு பாண்டிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு 9-10 வருஷம், கடந்த ஒரு 9-10 வருஷம் தான் எங்களுக்கு திக்கான பாண்டிங் வந்துச்சு. அண்ட் ஆக்சுவலாக அப்பா வந்து தவறிட்டாங்க. லாஸ்ட் இயர் ஏப்ரல் 5ஆம் தேதி இறந்துட்டாங்க. அவருடைய கடைசி ஆசை கூட பார்த்தீங்கன்னா, எப்படா இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா படத்துக்கு அப்புறம் வந்து என்ன பையனோட படம் ஒன்றுமே ரிலீஸ் ஆகலைன்னு சொல்லி டெய்லி கேட்டுனே இருப்பார். என்னைக்காவது படம் ரிலீஸ் ஆகட்டுமா ஆகட்டுமான்னு கேட்டுட்டு ரொம்ப தவிச்சிட்டு இருந்த மனுஷன். ஆக்சுவலாக இறந்து போகிற வரைக்கும் இப்போ அடுத்த படங்களை அவரால் பார்க்க முடியல. பட் ஸ்டில் எல்லாரும் சொல்கிற மாதிரி மற்றவங்க பார்த்து அதை பாராட்டும் போது கண்டிப்பாக அப்பாவும் கூட அதை பார்த்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு நினைப்பு என் மனசில் என்னைக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்புறம் அம்மா ஸ்கூல் டைம்லேருந்து செல்லம் கொடுக்குற வயசுலாம் நிறைய இருக்குது. அடியும் நிறைய வாங்கிக்கிறேன். தீபாவளிக்கு வெடி கட்டி ஜல்லிக்கட்டு அடி வாங்கினது வந்து, அப்புறம் ஹாஸ்டலில் தனியாக சாப்பாடு கஷ்டப்படும் போது எனக்கு வந்து ஸ்பெஷல் சாப்பாடுலாம் வாங்கி வந்து ஊட்டி அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு அந்த டபுள் சைடு அவங்கக்கிட்டேயும் இருக்குது.
ஆக்சுவலாக இவனுக்கு வந்து 12th ஒரு சப்ஜெக்ட் அரியர் வச்சிட்டாப்ல. அப்போ வந்து பிஎஸ்சி விஸ்காம் ஜாயின் பண்ணணும் லயலாலன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாப்ல. அரியர் எழுதி கிளியர் ஆகிடுச்சு. எப்போவும் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் நம்பர் என்னவோ அதை ஆக்சுவலாக அவங்க அந்த வருஷம் அட்மிட் பண்ணிட்டாங்க. பட் ஸ்டில் இவனோட எஃபர்ட்னால வந்து அந்த வருஷம் எக்ஸ்ட்ரா சீட் ஆட் பண்ணி அட்மிஷன் கொடுத்தாங்க. ஆனால் அவனுக்கு இண்டிவிஜுவலாக ஒரு பிரேக் த்ரூ எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த கின்னஸ் ரெக்கார்டு பண்ணது தான் அவனுடைய இது. அச்சரப்பாக்கம் சென்ட் ஜோசப் ஸ்கூலில் படிக்கும்போது அங்கே அந்த கூத்துப்பட்டறை அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று பண்ணாங்க. அதுதான் பேஸ். அதுக்கப்புறம் செகண்டரியாக இது வந்து இந்த கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபெமிலியர் ஆகிட்டாரு, இன்ட்ரெஸ்ட்லாம் வந்துடுச்சு பண்ணாப்புல. ஆக்சுவலாக ஃபேமிலியிலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ சப்போர்ட் தான்.
2006 வெற்றிமாறன் அப்படின்னு ஒரு டேரக்டர் வந்து ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்காரு. அவர் வந்து தனுஷ் வச்சு ஒரு படம் பண்ணுறாங்க. நீங்கள் போய் அவங்க ட்ரை பண்ணுங்க, நீங்கள் பார்க்கறது முடியெல்லாம் வச்சுன்னு இருக்கீங்க, பக்கா வில்லன் மாதிரி இருக்கீங்க, படத்தில் உங்களுக்கு ரவுடி வேஷம் கிடைக்கும்னு சொல்லிட்டு என் கூட இருந்தவங்களாம் ஜால்ரா அடிச்சு என்னை கிளப்பி விட்டானுங்க. வெற்றிமாறன் சார் ஆஃபீஸ்க்கு டெய்லி போய் நிற்பேன், என்னை உள்ளே விட மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் நின்று பார்த்தேன்.
ஆறாவது நாள் என்ன பண்ணேன், அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் வந்து அவங்கள பார்க்காம டேரெக்டாக கதவு திறந்து சார் ரூமுக்கே போயிட்டேன். எல்லாம் ஒரு ஜர்க்கு, யாரா வேண்டாம் அப்படின்னு முடிச்சாங்க. நான் பார்த்தேன், சார் இது மாதிரி உங்களை ஒரு 5 நாளாக தேடி வந்தேன் சார், வாய்ப்பு கேட்டு உங்களை பார்க்க விடல சார், நீ தான் பார்க்கணும்னு வந்துட்டேன், எனக்கு கோச்சிக்காதீங்க, நான் வரேன் சார் சொல்லி சொன்னேன். சார் அப்புறம் கூப்பிட்டு பேசினேன், என்ன விஷயம் என்னடான்னு கேட்கும்போது சொன்னார், இது மாதிரி சார் வாய்ப்பு தேடி வந்தேன் சார் அப்படின்னு சொன்னேன். சார் சொன்னாங்க, இல்லை படத்தில் வாய்ப்பெல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா, இல்லை சீன் முடிஞ்சிருச்சு, இப்போ ஆனால் ஃப்ரெண்ட்ஸு கேரக்டர் மட்டும் கொஞ்சம் பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணுவோம், கொஞ்சம் சீன்ஸஸ் இருக்குது, அதை வேணால் நீ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னார். சார் கிட்ட போனோமா அந்த டீமும் சரி எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் அதுதான் என்னுடைய பொல்லாத வந்து என்னுடைய முதல் சினிமா அனுபவம். இவங்க டெனிஷா ரொம்ப என்ன சொல்கிறது, என் கூட ரொம்ப நாள் எனக்காக ரொம்ப சப்போர்ட்டாக இருக்க ஒரு character and I'm engage with her. நிறைய நாள் நான் படம் வரல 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 என்னோ தெரில, 4 வருஷம் நடிச்சுட்டு இருக்கேன், ஒரு படமே வரலையேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டது டைம் எல்லாத்துக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருந்து பேக் போனாக இருந்தது டெனிஷா தான். I am thank to her.
அவங்க ஷூட்டிங் போயிட்டு வரும்போது அந்த இது பண்ண அது பண்ண அதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ வீட்டுக்கு வரும்போது நான் கேட்பேன், ஓகே நீங்கள் இது பண்ண முடியுமா, அது பண்ண முடியுமா? Because எனக்கே வந்து like it's funny for me to watch. எனக்கே ஜாலியாக இருக்கு அது பார்க்குறது. He makes me laugh. Like it be nice to see all the comedy scenes. But எனக்கு இப்போ ரங்கூன்ல வந்து he was very ரொம்ப சீரியஸான கேரக்டர் இல்லை டுவர்ட்ஸ் the end, அதுவும் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரங்கூன் படம் வந்து உண்மையிலே கரியரோட எனக்கு பெஸ்ட் படம்னு சொல்லலாம். ஏன்னா 2013 அக்டோபர் 2 தான் ரிலீஸ் ஆச்சு. இதற்கு தானே ஆசைப்பட்டேன் பாலகுமாரா. அந்த படம் ரிலீஸ் ஆன கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு. டைரக்டர் ராஜ்குமார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கூப்பிட்டாரு. அவர் கூப்பிட்டு நரேட் பண்ண ஒரு ஸ்கிரிப்ட் அந்த ரங்கூன் படத்தோட ஸ்கிரிப்ட். நிறைய ஜனங்களுக்கு அது பிடிச்சிருந்தது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, சத்தியம் தேட்டரில் ஒரு அம்மா வந்து பிரேக் பார்த்துட்டு, தம்பி நீ நல்லா சிரிப்பாக பேசுகிறப்பா, எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறப்பான்னு சொல்லி கையெல்லாம் கூத்துச்சு. அண்ட் அதில் கிரே ஷேடு அது வந்து நான் ஓகே தான், ஆஸ் அன் ஆக்டராக அதையும் நான் அக்செப்ட் பண்ணி தயாராக தான் இருக்கேன்.
எனக்கு தெரியும் டேனிக்கு வந்து எவ்வளோ டேலண்ட் இருக்கு, லைக் அவங்களுக்கு சீரியஸாக நடிக்க முடியும், எது கொடுத்தாலும் அவங்களுக்கு நல்லா நடிக்க முடியும். இவன் வந்து அவ்வளோ டேலண்ட் இருக்கிற ஆளுன்னு. அது ஆக்டிங்னு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்திலும். என் வந்து இப்போ நானும் விஸ்காம் தான் படித்தேன். எனக்கு தெரியும், நான் பசங்களை பார்த்துருக்கேன் அவங்க எப்படி வந்து படிக்கிறாங்கன்னு. ஆனால் இவங்களை பொறுத்தவரை அவங்களுக்கு எழுத முடியும், அவங்களுக்கு வந்து நடிக்க தெரியும், அவங்களுக்கு ஒரு கான்செப்ட் கொடுத்தா அதை எடுத்துட்டு வந்து he can create something very good out of it. So he's very talented.
எனக்கு நடிப்பு அப்படின்றது வந்து நான் பழக்கப்பட்டு நான் ஒரு நல்ல விஷயத்தில் சக்ஸஸ் பண்ண ஒரு விஷயத்தில் வச்சுக்கிறேன். அது ஒரு லைஃப் டைம் அம்பிஷன் கூட வச்சுக்கலாம். பட் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் வந்து சும்மா இன்ட்ரெஸ்ட் கிடையாது, கண்டிப்பாக சாதிக்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதுதான் டேரக்ஷன். ஸோ டேரக்ஷனை டெபியூட்டாக பண்ணணும். லாஸ்ட் இயர்லேருந்து ஆரம்பித்தேன். ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று முடித்தோம். முடிச்சுட்டு எல்லாமே பக்கா, everything is got settle. படம் ரிலீஸ் அந்த மாதிரி விஷயங்களுக்காக கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அண்ட் ப்ரொடியூசர் சைடும் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கோம். சீக்கிரமே பண்ணிவிடுவேன். அதுக்கான வரவேற்பு கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கும்.
Hi everyone, this is Shruti Hassan and I think you should subscribe to Cinema Vikatan.